ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை வந்தவங்க யாவரையும் இயேசுவின் நாமத்திலே வருக வருக என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதை பார்க்கிற கேட்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதனாலே கூட பைபிள்ல கூட அநேக காரியங்கள் நம்ம பார்க்கலாம், அநேக சம்பவங்கள் இருக்கு, அநேக மனுஷங்களை குறித்து நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்ன வந்து ஆசரிப்பு கூடாரம். தேவனாலே ஏற்படுத்தப்பட்ட, தேவனாலே உருவாக்கப்பட்டதான இது ஒரு ஆசரிப்பு கூடாரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிள்ல கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு அநேக பேர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே முதலாவது நம்ம பார்க்கும்போது கூட ஆதியும் அந்தமுமானவர், ஆமேன், அல்பாவும் ஒமேகமானவர். ஆதியும் அவரே, அந்தமும் அவரே. ஆதியிலே வார்த்தை இருந்தது ஆரம்பிக்கிறாரு, முடிக்கும் போது ஆமேன் என்று முடிக்கிறார் வெளிப்படுத்தல கூட. அப்போ ஆதியும் அவரே, அந்தமும் அவரே. ஸ்தோத்திரம். ஆதியில அவர் இருந்தார். இந்த உலகத்தின் முடிவில கூட என்ன பண்ணுவாரு? அவர் தான் இருப்பார். நம்ம தேவன் ஆதியும் அந்தமுமானவர் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதாகமத்திலே கூட அநேக பேர்கள் நம்ம பார்க்கலாம் கூட. பேர்களுக்கு யோசேப்பு, யோசேப்பு நமக்கு வரும்போது என்ன தெரியல சொல்லுவாங்க, கனித்தரு திராட்சை செடின்னு வாங்க. என்ன அவரால் என்ன செஞ்சாரு அவரு நாட்டுக்கு? அவரு உலகமெல்லாம் பஞ்சம் வந்த போது எகிப்திலே பஞ்சம் வராதபடிக்கு அதை அவர் என்ன பண்ணாரு, பாதுகாத்தார் தேசத்தை வந்து. யோசேப்புனாலே அன்னைக்கு இருக்கிறதான பெரிய சாம்ராஜ்யம் எகிப்து சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்திலே பஞ்சமே இல்லாதபடி பார்த்தாரு வந்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கு, ஈசாக்கு உலக அன்னைக்கு சுத்தி இருக்க எல்லாமே பஞ்சம் தான், ஊரெல்லாம் பஞ்சம். ஈசாக்கு விதை விதைத்தான், நூறு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவன் விதைச்சான் பாருங்க, நூறு மடங்கு ஆசீர்வாதம். சுத்தி எல்லாரும் விதைச்சாங்க, யாருக்கு அங்க வரல ஒண்ணுமே. ஈசாக்கு விதைச்சான், நூறு மடங்கு ஆசீர்வாதம். நோவா, நோவா தான் சொல்லுவாங்க. நோவா சொன்ன உடனே எல்லாருக்கும் என்ன வரும்? பேழை ஞாபகம் வரும். நோவா பேழை செஞ்சாரு, நோவா தாத்தா பேழை செஞ்சாரு, பெரிய கப்பல் செஞ்சாரு, தன் குடும்பத்தை என்ன பண்ணார் வந்து பாதுகாத்தார். மோசேன்னு சொல்லும் போது என்ன சொல்லுவோம், நமக்கு ஞாபகம் வரும்? வெண்கல சர்ப்பம். ஒரு சர்ப்பத்தை என்ன பண்ணாரு அவர் செஞ்சாரா, மலை மேலே போனாரா, பத்து கட்டளை என்ன பண்ணார் அவரு கொண்டு வந்தார். அப்போ வேதாகமத்திலே ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒவ்வொரு பேர்கள் என்ன பண்ண ஆண்டவர் கொடுத்திருக்காரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆக நிஜமாகிய கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் நிழல்கள் பழைய ஏற்பாட்டில் ஏராளமாய் உள்ளன. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காரியங்கள் ஏதாவது ஒரு வகையிலே கிறிஸ்துவின் தன்னுடைய முக்கியப்படுத்தி காண்பிக்கும். ஆனாலும் மகிமையின் கூடாரத்திலே கிறிஸ்துவின் அனைத்து தன்மைகளையும் ஒன்று சேர காண முடியும். மட்டுமல்ல, மகிமையின் கூடாரத்திலே உள்ள ஒவ்வொரு பொருளும் தனித்தனியே கிறிஸ்துவின் தனி சிறப்பையும் துல்லியமாக வெளிப்படுத்துகிறதா. பைபிள்ல கூட ஆசாரிப்பு கூடாரம் சொல்லலாம், இல்லையனா மகிமையின் கூடாரம் சொல்லலாம். வந்து ஏன்னா ஒரு பாட்டு பாடுறவங்க வந்து தூபமாய் நறுமணமாய் துதிகளை செலுத்துகிறோ, என்னாலும் எப்போதும் எல்லா ஜெபத்தோடு ஆவியில் ஜெபிக்கிறோம். புதிய ஏற்பாட்டுல நமக்கு சபை ஆண்டவர் இன்னைக்கு நம்ம சபையாய் கூடி ஜெபிக்க தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறாரு. பழைய ஏற்பாட்டுல பார்த்தீங்கன்னா கூட ஆண்டவர் எப்பவுமே தேவனோடு ஆண்டவருக்கு ஒரு உறவு இருக்கணும் அவருக்கு. அது ஆண்டு விரும்புவார். இன்னைக்கு மனுஷன் என்ன பண்றான், தனியா இருக்க விரும்புறான். இப்ப வந்து தனியா இருக்கணும். சில பேர் கல்யாணமே கட்ட மாட்டாங்க, கல்யாணம் வேண்டான்றாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இங்க மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதில்லை என்று கர்த்தர் பார்த்தாராம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் எப்பவுமே குடும்பங்களை சேர்க்கிறவர். இன்னைக்கு நிறைய பேருங்க டைவர்ஸ் பார்த்தோம்னு யார் தெரியுமா, அதிகமா அதிகமா பார்த்தோம்னா கிறிஸ்தவர்கள் தான். கிறிஸ்தவர்கள் தான் அநேக டைவர்ஸ் கேஸ்ல கோர்ட்ல இருக்கு இப்போ வந்து. ஏன், எதுக்காக? அவர்கள் என்னன்னா வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, புருஷனுக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. நான் சம்பாதிக்கிறேன். அவங்களுக்கு துணை யார் இருப்பாங்க தெரியுமா? வந்து அம்மா இருப்பாங்க. பொண்ணுக்கு அம்மா தான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பொண்ணு அடிப்பாங்க. பொண்ணால் அடிக்கக்கூடாது தெரிஞ்சு. அந்த பொண்ணு அப்படி ஆகிறதுக்கு யாரு காரணம் சொல்லுவாங்கல்ல, வந்து வேரோட புடுங்கணுமா, எது செஞ்சாலும் கூட மரத்தை புடுங்க கூடாது, கீழே அங்க கெட்டு போயிருக்குமா. அது மாதிரி இன்னைக்கு நிறைய பெண் பிள்ளைகள் தைரியத்தை யார் கொடுப்பாங்க தெரியுமா? வந்து வீட்டுல இருக்கிற அம்மா தான். நான் இருக்கம்மா, விட்டு வந்துடும்மா, நான் பாத்துக்கிறேன் அவனை. அல்லேலூயா, நான் பாத்துக்கிறேன். எத்தனை பார்த்துப்பாங்க அம்மா வந்து? அம்மா போன அப்புறம் அது அம்மாவுக்கு தெரியாது. என் பொண்ணு கஷ்டப்படுது, என் பொண்ணு கஷ்டப்படுதுன்னு வாங்க ஒரே வார்த்தை. பொண்ணு கஷ்டப்பட்டாலும் அப்புறம் நல்லா வாங்க, கஷ்டம் வந்து திருப்பி நல்லா வாங்க வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள யாரும் வரக்கூடாது வந்து. ஆண்டவர் அதுதான், அதுக்காக ஆண்டவர் குடும்பத்தையே உண்டாக்கினாரு. இன்னைக்கு என்ன பண்றான் மனுஷன், பிரிச்சிடறான். பிடிக்கலையா, ஒத்து வரலையா, அப்ப என்ன பண்ணலாம் வந்து பிரிச்சு விட்டுலாம் வந்து. கர்த்தர் ஒரு நாளும் அப்படி ஆண்டவர் செய்ய மாட்டார். அப்ப ஆதாமோட ஆண்டவர் அன்னைக்கு ஏதேன் தோட்டத்திலே அன்னைக்கு எல்லாமே இருந்ததா வந்து, எல்லா மிருக ஜீவனும் அங்க இருந்தது, சிங்கமாகட்டும் புலியாகட்டும் எல்லாம். ஆனாலும் ஆண்டவருக்கு அது ஒரு, அது கூட ஆண்டவர் பேசல போயிட்டு. ஆண்டவரோட பேசுறதுக்கு ஒரு மனுஷன் வேணும், அவர் சாயலாகவே ஒரு மனுஷன் வேணும். அதுக்காக தான் கர்த்தர் ஆதாமை உண்டாக்கினாரு, ஏவாளை உண்டாக்கினாரு. குளிர்ச்சியான வேலை என்ன ஆண்டவர் உலாவாரா வந்து அவனோட பேசுவாரா. நம்ம ஆண்டவர் எப்படின்னா வந்து அவர் கூட பேசுற ஆள் வேணும்.
ஆதாமோட பேசுறாரு. ஆதாம் கூட ஏதோ கதை சொல்லியிருப்பாரு, அவன் கதை சொல்லியிருப்பான், ஏதாவது சொல்லியிருப்பான் வந்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி நல்லதா இருந்துச்சு அந்த வாழ்க்கை, ஆண்டவரோட அந்த ஐக்கியம். ஆனா ஒரு நாள் வந்தது, ஆதாமை ஆண்டவர் எதை துரத்து விட்டாரா வந்து. அல்லேலூயா. அதுக்கப்புறம் அவரோட பேசுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மனுஷன் ஐக்கியம் இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் யாரோ வந்தாங்க, மெத்சாலா வந்தாரு, ஏனோக்கு வந்தாரு, எல்லாம் வந்தா கூட அவரோட நல்லா உலாவவோ அவரோட நல்லா பேசவோ எந்த மனுஷனும் கிடையாது. ஒரு காலம் வந்த உடனே மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் இப்ப என்ன பண்ண, எகிப்தை விட்டு கானான் தேசத்துக்குள்ள அவர் கூட்டு போகும்போது இப்ப ஆண்டவர் மோசே கிட்ட வந்து சொல்றாரு, மோசே, நான் மறுபடியும் உங்களுக்குள்ளே உலாவ வேண்டும், நான் உங்களுக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, உங்களுக்குள்ள நான் இருக்கணும், உங்களுக்குள்ள நான் வாசம் பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும் ஆண்டவரே? ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுவாயாக. அல்லேலூயா. லேவி, ஆரோன், இஸ்ரவேல் ஜனங்கள் நாலா பக்கம் இருப்பாங்களா? நாலு பக்கம் சென்டர்ல தான் என்ன இருக்குமா வந்து ஆசாரிப்பு கூடாரம் இருக்கும். அங்கதான் ஆண்டவர் இருப்பார். நாலா பக்கம் சுத்திலும் ஆண்டவர் இருப்பார், வந்து உலாவி கொண்டிருப்பார். அந்த இஸ்ரவேலு கோத்திரங்களுக்குள்ளே, அந்த வீடுகளுக்குள்ளே அஹ் ஸ்தோத்திரம், ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? உலாவி கொண்டே இருப்பாரா வந்து. இந்த மகிமையின் கூடாரம் கிறிஸ்துவை மட்டுமல்ல பரலோகத்தையும் நமக்கு சேர்த்து காட்டுகிறது என்பதை ஒரு சிறப்பாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மகிமையின் கூடாரத்திலே, ஆசரிப்பு கூடாரத்திலே கூட நம்ம பார்க்கும்போது கூட நிறைய விஷயம் கற்றுக்கொள்ளலாம். அந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மகிமையின் கூடாரம் நாம் தலைப்புக்கு என்ன காரணம் என்று தெரியுமா? வனாந்தரத்திலே ஆரோன், லேவியர் கூடாரங்கள் மற்றும் இஸ்ரவேல் பன்னிரண்டு கோத்திரங்களின் ஏராளமான கூடாரங்கள் இருந்தன. இந்த லட்சக்கணக்கான கூடாரங்கள் மத்தியிலே ஆண்டவர் ஆசாரிப்பு கூடாரத்தை ஆண்டவர் சொன்னாரா வந்து. எத்தனை கூடாரம்? லட்சம். வந்த ஒரு மனுஷன் அங்கிருந்து வந்து.